உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது, நீங்கள் எதுபோல செயல்பாடுகளை வைத்துக் கொள்ள வேண்டும், எதெல்லாம் வெற்றி கிடைக்கப் போகிறது, எதிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம். முக்கியமாக முதல்ல ஒன்றை தெரிஞ்சுக்குங்க. விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, பொது பலன் உங்களுடைய சொந்த ஜாதக பலன். உங்களுடைய சொந்த ஜாதக பலன் முழுமையான பலனை தரும், நூறு சதவீதம். பொது பலன் என்பவை எண்பது சதவீதம் உங்களுக்கு பலன்களை தரும். இதை மனதில் முதலிலே நிறுத்திக் கொள்ளுங்கள். எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் இந்த மாதம் விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு கிரகங்களின் பார்வை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நாம கவனத்தில் எடுத்துக்கொண்டோம் என்றால், உங்க ராசியாதிபதி மிதுன ராசிக்குள்ள இருக்கார். ஆனா உங்க ராசிக்குள்ள சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அப்ப நல்லா யோசனை பண்ணிக்கோங்க. உங்க ராசிக்குள்ள சுக்கிரன் வந்தாச்சு அப்படின்னா அவரு ஏழு குடையவன், பனிரெண்டு குடையவன். இதை நீங்க கவனத்தில் எடுத்துக்கிடணும். விருச்சக ராசி, இது விருச்சக ராசிக்கார அன்பு சகோதர சகோதரிகளே, துலாம் ராசியும் ரிஷப ராசியும் சொந்தமான ராசிநாதன் உங்க வீட்டில் உட்கார்ந்திருக்கார். எதற்காக இந்த கிரகங்களின் கூற்றை நான் சொல்லுகிறேன்னா, நீங்க கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ அப்போ குரு நிச்சயமாக ரிஷப ராசிக்குள்ள உட்கார்ந்திருக்கார். நேரடியாக உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ கணவன் மனைவி அந்யோன்யம் இந்த நேரத்திலே கூட்டு சேர்ந்து பேசுறது, கூட்டு சேர்ந்து வேலை செய்கிறது, கூட்டு சேர்ந்து வெற்றி அடைகிறது முக்கியமான தருணம். இதுக்கு காரணம் என்ன? ஏழு குடையவன் உங்க ராசிக்குள்ள இருக்கார். இதை முதல்ல நீங்க நிறுத்திக்கங்க. இன்னொன்று, பனிரெண்டாம் இடத்துல புதனும் சூரியனும் இருக்காங்க. உங்க ராசிக்குள்ள சந்திர பகவான் பாக்கியாதிபதி தான் சந்திரன். உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதன் செவ்வாயா இருந்தாலும் உங்களுடைய பாக்கியாதிபதி சந்திரன், அவரும் உங்க ராசிக்குள்ள இருக்கார். அப்போ அழகு, பிரகாசம், பின்னாடி ஆன்மீக ஒளி, இதெல்லாம் தானா உருவாயிடும். பெருங்கொண்ட புகழ்ச்சி இருக்கு. அப்ப பாக்கியாதிபதி உங்கள்கிட்ட இருக்காரு. பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் மறைஞ்சிருக்காரு. அப்ப மறைமுகமான லாபம் இருக்கிறது. லாபத்தையெல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க? மறைச்சு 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 ஒளிச்சு வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அது தானாகவே அது அப்படித்தான் நடக்கும். இப்போ புகழின் உச்சிக்கு செல்லுகின்ற காலம். காரணம் என்ன அப்படின்னா, ஒன்பது கிரகங்களும் வளர்ச்சி சுத்தி கட்டி எந்த வழியிலும் உங்களுக்கு யோகத்தை தருகின்ற காலம். இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கணும். பேச்சால் வெற்றி, கலைத்துறையால வெற்றி, ஆன்மீக பயணங்களால வெற்றி, ஆன்மீக குருக்களால வெற்றி, இப்படியெல்லாம் யோசிக்கலாம். ஏன்னா கிரகங்கள் சுற்றி சுற்றி உங்களை அழகுபடுத்துகிற அழகுபடுத்துறது அப்படின்னாக்க அதிர்ஷ்டமும் பெருங்கொண்ட வெற்றி வாய்ப்பும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த தருணத்தை நீங்கள் எப்படி முறையாக முயற்சி எடுக்கணும்? இந்த நேரத்தில் காதல்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கனிவாக இருக்கும், அந்யோன்யம் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எதை எடுத்து தொட்டு கொண்டாலும் அது சாதனையாக மாறும் என்பது இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். விருச்சிகராசி அன்பு சகோதர சகோதரிகளே, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இருவரும் கூட்டு சேர்ந்து எடுக்கின்ற எந்த செயலாக இருந்தாலும் இருநூறு சதவீத வெற்றியை தருகின்ற இடத்துல கிரக பார்வைகள் இருக்கிறது. அதை நீங்கள் மனசுல நிறுத்திக்கிடணும். கிரகங்கள் எந்தெந்த இடங்களில் இருக்கிறது அப்படிங்கிறது சொல்வதை விட நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். ஒரு யோசனை உங்கள் மனசுக்குள்ள இப்போ உருவாகும். அப்போ உருவாகுதுன்னா அதை செயல்படுத்த தொடங்கணும். பார்த்துக்கிடலான்னு தள்ளி போடக்கூடாது. காரணம் என்னன்னா, கிரகங்கள் நம்மளை விட்டு அகன்று போவதற்குள் நாம் முக்கிய முடிவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் புகழின் உச்சிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை கிரகங்கள் மொத்தமும் சேர்ந்து உங்கள் பார்வை இருக்கிறது. அப்போ இந்த நேரத்தில் உங்களுடைய முயற்சி எப்படி இருக்கணும்? ஒரு அசுரத்தனமான ஒரு பெரிய பிளானிங்காக இருக்கணும். ஆசைப்படுங்க, பெரிய ஆசைப்படுங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பெருங்கொண்ட தொழிலாக இருக்கலாம்.
ஒரு சினிமா துறையாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் துறையாக இருக்கலாம், பெருங்கொண்ட ஒரு சொற்பொழிவாளராக இருக்கலாம். எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் கோடிகளும் லட்சங்களும் கொட்டுகின்ற நேரம் இது. சரியா நீங்க பயன்படுத்திக்கணும் விருச்சக ராசிக்காரா. அப்போ ஒரு கிரகங்கள் நம்மளை சுத்தி சுத்தி அழகுபடுத்துகிறது, சுகப்படுத்துகிறது, ஒரு அற்புதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தருகிறது அப்படின்னா இந்த நேரத்தில் நம்மளுடைய முயற்சிகள் அதற்கு தகுந்தாற் போல இருக்கும். முயற்சிகளே இல்லை அப்படின்னு சொன்னா மொத்த வெற்றியும் வீண் தான். அதை நீங்கள் மனதில் எப்பவுமே நீங்கள் நிறுத்திக்கிடணும். எதற்காக இந்த நேரத்தில் ஆச்சாரியார் உங்களுக்கு வந்து இதை அறிவுறுத்துகிறேன்னா, ஒவ்வொரு மாதமும் ஒரு அலர்ட் மெசேஜ் கொடுக்கறது உண்டு. இந்த மாதிரி தான் நீங்கள் இந்த மாதம் எடுத்துக்கிடணும். பெருங்கொண்ட செலவினங்கள்லாம் காத்திருக்கிறது. அதையெல்லாம் சர்வசாதாரணமாக போகின்ற ஒரு கடைக்கண் பார்வையிலே உங்களால் அந்த செலவுகளையெல்லாம் சர்வசாதாரணமாக செய்ய முடியும். வெளிநாட்டு பயணங்களால் ஒரு முக்கியமான உயர்வான ஒரு ஒப்பந்தம் வர காத்திருக்கிறது. அதை மனதில் நிறுத்திக்கோங்க. வருகின்ற காலம் மிகப்பெரிய பொன்னான காலமாக இருக்கிறது. இப்போதைக்கு உங்க ராசிக்குள்ள சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கார். இதை நீங்க கவனம் எடுத்துக்கிடணும். பன்னிரெண்டாம் இடத்துல புதன் இருக்கார். உங்க சந்திரன் பாக்கியாதிபதியும் உங்க ராசிக்குள்ள இருக்கு. இதுதான். அப்ப பன்னிரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் வேற மறைஞ்சு போயிருக்கார். இதை விட யோகம் என்ன வேணும் விருச்சிக ராசிக்கு? அப்ப விருச்சிக ராசிக்காரா இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்? வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய லாபமும் வெற்றியும் இருக்கிறது. பயணங்களால நல்ல ஒரு பலனும் இருக்கிறது. அதே நேரத்தில் பயணங்களால ஒரு தொழில் ஒப்பந்தம் கூட வர காத்திருக்கிறது. இதை மனதில் நிறுத்திக்கிடணும். எதிரிகள் ஒலிகின்ற நேரம். இந்த நேரத்தில் எதிரிகள் இருக்க மாட்டான். தலை நிமிர்ந்து கூட உங்களை பார்க்க மாட்டான். அந்த அளவுக்கு இந்த தருணம் இருக்கிறது. ஏன்னா எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாவகாதிபதி மறைஞ்சு போயாச்சு. அப்ப மறைகிறாரு அப்படின்னா எப்படி அவர் திரும்ப வெளியில வர்றதுக்குள்ள நாம ஒரு நிலையை பிடித்து கொள்ள வேண்டும். அதுதான் நீங்க விருச்சக ராசி அன்பு சொந்தங்கள், நீங்க இதெல்லாம் மனசுல நிறுத்திக்கிட்டு உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த வெற்றியும் உங்களுடைய செயல்பாடுக்கு தகுந்த லாபம் தருவதற்கு கிரகங்கள் சரியாக பார்வையிலே இருக்கிறது. அதை விட உங்களுடைய தேக ஆரோக்கியம், தேக பொலிவு, ஏன்னா அழகை தருகின்றவன் சுக்கிரன்னு சொல்லுவாங்க.
சுபபோகி, சுகங்களுக்கு அதிபதி, லட்சங்களுக்கு அதிபதி. அதே நேரத்தில் அழகு, ரொம்ப அழகு அப்படின்னா சந்திர பகவான், அவர் பாக்கியாதிபதி, அவரும் உங்கள் ராசிக்குள்ள. யோசிச்சு பாருங்க, தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கு, முகப்பொலிவு நல்லா இருக்கும், தேஜஸ் இருக்கும். அதே போல் ஆன்மீக பெரியோர்களின் சந்திப்பு இருக்குது. இந்த நேரத்தில் முக்கியமான தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த நேரத்தில் பெருங்கொண்ட தொழிலாக இருந்தாலும் கையில் எந்த பணமும் இல்லைனாலும் யோசிக்காமல் ஒப்பந்தம் கையெழுத்து போடுங்க. மிகப்பெரிய லாபம் கோடிக்கணக்கில் கொட்ட காத்திருக்கிறது அப்படிங்கிறத திரும்பவும் ஒரு தடவை உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். அப்போ விருச்சிக ராசி அன்பு சகோதர சகோதரிகள் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டு உங்களோட உங்களுடைய வாழ்க்கையில வளம் வர வேண்டும். இதையெல்லாம் தாண்டி மனச்சிக்கலும் பண கஷ்டங்களும் தொடர்ந்து என் வாழ்க்கையில இருக்கிறது அப்படி என்றால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசைநாதன் கெட்டிருக்கிறான் என்ற அர்த்தம். அதை கவனமோடு கவனித்து கொண்டு உங்களுடைய செயல்பாடை இந்த தருணத்திலே, இந்த மாதத்திலே முழுமையாக முயற்சி எடுங்கள். நிச்சயமாக உங்களை வெற்றி வந்து அடைகிறது என்று சொல்லி இதே போல இனி ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.